தங்கமயில் வழங்கும் அட்டகாசமான பிக் பாக்ஸ் ஆஃபர். உங்களுக்கான சிறந்த சலுகையை நீங்களே தேர்ந்தெடுக்க ஒரு வாய்ப்பு. இன்றே விரைந்திடுங்கள்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். மாநாடு சுற்றுப்பயணம் அப்படின்னு வேகம் எடுக்க தொடங்கியிருக்காங்க Premalatha Vijayakanth. யாரை நோக்கி எந்த கட்சியோடு கூட்டணி அமைக்க போகிறாங்க, உள்ள என்ன நடந்துட்டு இருக்கு, அவங்க பிளான் என்ன? இன்னொரு பக்கம் தனி ட்ராக் எடுக்கின்ற அண்ணாமலை ஹப்பாடா ரூட் கிளியர் அப்படிங்கிறாங்க vanathi srinivasan. என்ன நடந்துகிட்டு இருக்கு பாஜகக்குள்ளார? மிக முக்கியமாக nainar nagendran சில பல கட்டுப்பாடுகள் போட்டிருக்காரு. அதே நேரத்தில் புதிய ஒரு ஒர்க் பிளானையும் எடுத்து அதை அமல்படுத்தவும் திட்டமிட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் விசிகா திருமா அவரை நோக்கியும் சில பந்துகளை அப்படியே வீச தொடங்கியிருக்காரு. அவருடைய திட்டங்கள் என்ன? உள்ளுக்குள்ளார RSS வகுத்து கொடுத்திருக்கிற புத்தம் புதிய அஜெண்டா இருக்கு, அவங்க ரூட் மேப் போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னும் தகவல்கள் வருதுங்க. அதன் தொடர்ச்சியாகவே அப்பா மகனுக்கு இடையிலான அந்த வார் புரிஞ்சிருப்பீங்க, ராமதாஸ் வெர்சஸ் அன்புமணி. சில பல ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் எல்லாம் அரங்கேறி இருக்கு. மிக முக்கியமாக அன்புமணி சில டிமாண்டுகளை முன் வச்சிருக்காரு. இதற்கு என்ன சொன்னார் ராமதாஸ்? டீல் ஓகேவா? இந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். அன்புமணி போட்ட டிமாண்ட் டீல் ஓகேவா ராமதாஸ்க்கு? பாமகவில் புது பரபரப்பு. நாள்தோறும் சூரியன் உதிக்கிறது, நாள்தோறும் சூரியன் மறைகிறது. எப்படி இயற்கை இயல்பா நடக்குதோ அது போலத்தான் பாமகக்குள்ளார பெரியவர் நாள்தோறும் கூட்டம் நடத்துகிறாரு, இந்த பக்கம் சின்னவர் புறக்கணிக்கிறாரு. பாமகவில் அப்பா மகனுக்கு இடையிலான அந்த போர் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறாங்க வேடிக்கையான குரலில். அதில் உண்மை இல்லாமல் இல்லை. அதாவது மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பாளர்கள் கூட்டத்தை கூட்டியிருந்தார் பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ். அதற்கு பெரும்பாலானவங்க வரவே இல்லைங்க. குறிப்பாக பாமகவுடைய தலைவர் இல்லை மருத்துவர் ராமதாஸுடைய மொழியில் சொல்லணும்னா பாமகவுடைய செயல் தலைவர் திரு anbumani ramadoss அவரு புறக்கணிச்சார். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த கூட்டங்கள் நடந்தது. அதில் எந்த கூட்டங்கள்லையும் அணிகள் கூட்டங்கள்லையும் anbumani ramadoss அவர் வரலை. இதற்கிடையில் சமாதான முயற்சிகளை ஏற்படுத்திட்டு இருந்தார் கௌரவ தலைவரான சட்டமன்ற உறுப்பினரான திரு கோக்க மணி. இடையில நான் ரெண்டு பேர்கிட்டையும் பேசிட்டேன், சமாதானம் ஆகிற நிலைமை, எந்த பிரச்சனையும் இல்லை, சுமூகமாக எல்லாம் பயணிக்க போகிறது அப்படிங்கிற ரீதியில் ஒரு பாசிட்டிவான விஷயத்தை பாமக தொண்டர்களுக்கு தெரிவிச்சிருந்தார் gk mani. ஆனாலும் இந்த பக்கம் ரொம்ப அசால்ட்டாக தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தார் அன்புமணி. இது இந்த பக்கம் ராமதாஸ் அவங்க டீமுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தி இருந்தது. இந்த நிலையில தான் அன்புமணிக்கும் உங்களுக்கும் மனக்கசப்பு அது நீங்கிடுச்சா அப்படின்லாம் செய்தியாளர்கள் கேட்டப்ப சமீபத்தில் இல்லைங்க, நான் மருத்துவராக இருந்தப்ப கூட இனிப்பு மருந்து தான் கொடுப்பேன், கசப்பு மருந்தே கொடுக்க மாட்டேன், அதெல்லாம் இல்லை அப்படிங்கிற ரீதியில் பேசினார். ஓகே, பெரியவர் கொஞ்சம் பாசிட்டிவாக பேசியிருக்காருன்னு தொண்டர்கள் நிர்வாகிகள் சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் சில நிமிடங்கள்லேயே சிங்கத்தினுடைய கால்கள் பழுதாகவில்லை, சிங்கத்துடைய சீற்றமும் குறையல, அதை நான் நிரூபிக்கிறதுக்கு தான் நீச்சல் அடித்தேன் அப்படின்னு அதையும் தெரிவித்தார் மருத்துவர் ராமதாஸ்ங்க.
இது அன்புமணி அவங்களுடைய டீமை கொஞ்சம் கடுப்பாக்கிடுச்சு. அதாவது ராமதாஸ் அவரை பொறுத்த வரைக்கும் நான் ஆக்டிவாக இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் காட்டுறதுக்காக தான் இப்படி நீச்சல்லாம் அடித்து அந்த வீடியோவை வாண்டடாக தான் வெளியிட்டிருக்காரு. ஏற்கனவே பார்த்தோம்னா நான் கஷ்டப்பட்டு வந்தேன், நான் பொறுப்புகளுக்கு விருப்பப்பட மாட்டேன், எல்லா பக்கமும் போவேன் அப்படின்லாம் அவர் சொல்லிட்டு இருந்தார். எல்லாமே அன்புமணியை சீன்ற விதமாகத்தான். இந்த நிலையில் வன்னியர் சமூகத்துக்கான மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பிரிவில் 10.5 விழுக்காடு உள் இடஒதுக்கீடு அந்த விஷயத்துக்காக எல்லா பக்கமும் போராட்டங்களை முன்னெடுப்பேன் அப்படின்னு மருத்துவர் ராமதாஸ் அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மாவட்டந்தோறும் எல்லா பக்கமும் பயணிக்கவும் திட்டமிட்டிருக்காரு. போய் எல்லோரையும் சந்திக்கலாம் அப்படின்னு பழையபடி அந்த ரெட்ரோ காலம் 89 காலப்படி எல்லா பக்கமும் பட்டி தொட்டி எங்கமும் பயணிக்கவும் திட்டமிட்டிருக்காரு ராமதாஸ். இதெல்லாம் பார்த்துட்டு தான் அன்புமணி அவங்களுடைய டீம் விடாப்புடியாக இருக்காங்க. சமாதான குழுவினர் போயிட்டு பேசினப்ப கூட நீங்கள் கூட்டத்துக்கு வாங்க, இது பாமக குறித்து கேள்வி எழுப்புது அப்படின்னு பேசினப்ப கூட, இல்லை மருத்துவர் தலைவர் பதவியிலேருந்து நீக்கின அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதை திரும்ப பெறட்டும், அவரே அவருடைய வாயால் தலைவர் அப்படின்னு அறிவிக்கட்டும், அன்புமணியை அவர் தான் எல்லாமே அப்படின்னு அறிவிக்கட்டும், அதுக்கப்புறம் கூட்டத்தில் பங்கேற்கிறேன் அப்படின்னு ரொம்ப கூலாக சொல்லி அனுப்பிட்டாங்க அன்புமணி அவங்களுடைய டீம். இதில் அன்புமணி அவரை பொறுத்த வரைக்கும் அமைதியாகத்தான் இருக்கார். அதே நேரத்தில் கூட்டத்தில் பங்கேற்காதது, கூட்டத்தில் பெரும்பாலானவங்க பங்கேற்காமல் இருப்பது, இவை எல்லாமே அன்புமணி பக்கம்தான் பாமக இருக்குது என்பதையும் காட்டுவதாக இருக்குது. அதே நேரத்தில் பெரியவர் மருத்துவர் மீது அவருடைய கௌரவம் குறையாமல் வேணா அவர் ஒரு கௌரவ தலைவர் போல ஒரு மதிப்புமிக்க ஒரு பொறுப்பில் இருந்துக்கலாம் அப்படிங்கிற ரீதியில் உணர்த்துவதாகவும் இருக்கு. இதை தான் அன்புமணி டீம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராமதாஸ் அவருடைய டீமை பொறுத்த வரைக்கும் உள்ளுக்குள்ளார அன்புமணி அவங்க டீம் கிட்ட பாஜக தான் உள்ள புகுந்து தொடர்ந்து ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் அன்புமணி இந்த கட்டுப்பாட்டுக்குள்ளார வராமல் இருக்காரு அப்படிங்கிறது தான் இவங்களுடைய டவுட்டு, கோபம். அதனால தான் நான் எல்லா மாவட்டத்துக்கும் போவேன் அப்படின்னு அப்புறம் அந்த நீச்சல் வீடியோலாம் வெளியிட்டதெல்லாம் அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையுமே போட்டுடைக்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க தைலாபுரவாசிகள், பனையூர் வாசிகள். இதை ஒட்டி தான் ராமதாஸும் அன்புமணியும் பேசி அவங்க ஒன்றிணைய வேண்டும், அவங்களுடைய பிரச்சனையில் பின்னணியில் பாஜக இல்லவே இல்லை அப்படின்னு அடித்து பேசியிருக்காரு தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு nainar nagendran. வேகம் எடுக்கும் nainar nagendran பின்னணியில் RSS வகுத்து கொடுத்த புது அஜெண்டா. பாஜக அதிமுக கூட்டணி குறித்து யாரும் தேவையில்லாம கருத்து சொல்லக்கூடாது, திமுகவை வீழ்த்த அனைத்து கட்சியினரும் ஒன்றிணைய வேண்டும், ஒரு வலுவான கூட்டணியின் மூலமாக திமுகவை தோற்கடிக்கணும். திரு ராமதாஸ், திரு அன்புமணி அவங்களுடைய பிரச்சனைக்கு பின்னணியில பாஜக இல்லவே இல்லை, பாஜக அதிமுக கூட்டணி உடைந்து விடும் அப்படின்னு விசிகாவுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர் தெரிவிச்சிருக்காரு. ஆனால் திமுக கூட்டணியிலிருந்து திரு தொல் திருமாவளவன் வெளியேற வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். இப்படி அடுத்தடுத்த அட்டாக் அரசியல் புதிய புதிய ஒரு வகையிலையும் பந்துகளை வீசியபடி இருக்காரு தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு nainar nagendran. என்ன திடீர்னு இவ்வளோ வேகம் எடுத்திருக்காரு என்ன அப்படின்னு விசாரித்து பார்த்தா, திமுக கூட்டணி வலிமையாக ஒருங்கிணைந்து இருக்கு. அப்படி இருக்கும் வரை அது எதிர்க்கட்சி முன்வைக்கின்ற அந்த முன்னெடுக்கின்ற கூட்டணிக்கு பலகீனமாக மாறும். ஸோ திமுக கூட்டணிக்குள்ளார ஏதாவது சலசலப்புகள் ஏற்படணும். இதே உத்தியில தான் அதிமுக பாஜக கூட்டணியில் மற்ற கட்சிகள் சேர்ந்துடக்கூடாது அப்படின்னு அவ்வப்போது அதை நோக்கியும் யாராவது ஏதாவது ஒரு கருத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் திரு தொல் திருமாவளவன் சொன்ன கருத்தை அப்படியே எடுத்து அவருக்கே பின்னாடி அந்த பந்தை வீசியிருக்காரு nainar nagendran, நீங்கள் அங்கேருந்து வெளியேறுங்க அப்படின்னு. அப்புறம் சின்ன சின்ன கட்சிகள்லேருந்து பெரிய கட்சிகள் வரை, அப்புறம் செல்வாக்குள்ள தலைவர்கள், இப்படி பலரையும் ஒரு மெகா எதிர்க்கட்சி கூட்டணியில் இணைக்கணும் அப்படிங்கிற அஜெண்டாவும் நயினார் நாகேந்திரனுக்கு கொடுக்கப்பட்டிருக்குங்க. அதிமுக தான் தமிழ்நாட்டில் கூட்டணிக்கு தலைமை அப்படின்னாலும் கூட்டணியில் பல கட்சிகளையும் சேர்க்க வேண்டிய கூடுதல் பொறுப்பு நயினார் அவர் கையில் கொடுக்கப்பட்டிருக்குங்க. உள்துறை அமைச்சரான திரு amit shah அவங்களுடைய டீம்ங்க. ஏன்னா 2026 மட்டும் இல்லை, 2031 இவர்கள் முன்பு இருக்கக்கூடிய டாஸ்காய் இருந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் சமீபத்தில் தமிழ்நாட்டுக்கு திருச்செங்கோட்டுக்கு RSS உடைய தலைவரான திரு mohan bagawat வந்திருந்தாருங்க. அப்போ தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழல் சம்பந்தமாகவும் சில பல ஆலோசனைகளும் நிகழ்ந்தது. அதில் தான் முக்கியமான ஒரு ரூட் போட்டு கொடுத்துருக்காங்க. 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி தமிழ்நாட்டில் பெரிய அளவில் பிரதிநிதித்துவம் பெறாத, முக்கியத்துவம் கொடுக்கப்படாமல் இருக்கின்ற சமூகங்களை குறிவைத்து அவங்களுக்கு தனித்தனி அஜெண்டாக்களையும் வகுத்திருக்காங்க. அவங்கள நோக்கி பயணிக்கணும் அப்படின்னு சில திட்டங்கள் போட்டிருக்காங்க. அந்த சமூகங்களுக்கு மத்தியில் திராவிட கட்சிகளுக்கு எதிரான மனநிலையை உருவாக்கி பாஜகவை நிலைநிறுத்த வேண்டும். உங்களுடைய சமூகங்களுக்கு திராவிட கட்சிகள் இத்தனை ஆண்டு காலமாக எதுவும் செய்யலை, ஆனால் பாஜக செய்யும், இங்கே தான் சரியான கொள்கை இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பரப்புரை செய்ய வேண்டும். இதை மட்டும் சரியாக செஞ்சால் வருகின்ற தேர்தலிலேயே பாஜகவுடைய வாக்கு விழுக்காடு பர்சன்டேஜ் 5லிருந்து கிட்டத்தட்ட 10-15% வரை எகிற வாய்ப்பு இருக்கு. கவனிக்கப்படாத சமூகங்களை நோக்கி கவனத்தை செலுத்துங்க. உங்களுடைய எதிரி ஆளும் திமுக தான், உங்களுடைய நண்பன் பாஜக தான். இதை தொடர்ந்து பதிய வச்சுக்கிட்டே இருங்க. இப்படி செய்தால் 2031 யாருடைய தயவும் இல்லாமல் தமிழ்நாட்டில் தாமரையை மலரச் செய்ய முடியும். இதுதான் அஜெண்டாவை முன் வச்சிருக்காங்க. இந்த ஒர்க் பிளான் தான் nainar nagendran அவருடைய டேபிளுக்கும் வர அதற்கடுத்து ஆக்ஷன் ரூட்டையும் எடுத்திருக்கு நயினாருடைய டீம் அப்படின்னு இந்த பின்னணிகளை போட்டு போட்டு உடைக்கிறாங்க கமலாலயத்தில் இருக்கக்கூடிய சில சீனியர்கள். ரிஜெக்ஷன், ஆக்ஷன், தனி ட்ராக் அண்ணாமலை, கொதிக்கும் நயினார். நான் ஆடு மாடோடு இருக்கேங்க, அமைதியாக இருக்கேன், புக்ஸ் படிக்கிறேன், குழந்தைகளோடு இருக்கேன், விவசாயம் பார்க்குறேன், ஹாப்பியாக இருக்கேன், ரொம்ப சாந்தமாக பவ்யமாக இப்படி ஒருத்தர் சமீபத்தில் பேசினார். சொல்ல ஆரம்பித்த உடனேயே புரிஞ்சிருப்பீங்க, அவரே தாங்க பாஜகவுடைய முன்னாள் தலைவரான திரு அண்ணாமலைங்க. ஆனால் இவர் இது சொன்னதுலேருந்து ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி பார்த்தோம்னா வேற மாதிரிலாம் பேசியிருந்தார். அதிமுக பாஜக கூட்டணியை திமுகவை வீழ்த்துவதற்கான வலிமையான கூட்டணியாக நான் நினைக்கல அப்படின்னு பேசியிருந்தாருங்க. என்னங்க, கூட்டணி அமைச்சதே உள்துறை அமைச்சரான திரு amit shah தான். கூட்டணி குறித்து வேற யாரும் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு அதனுடைய தேசிய தலைவர் திரு JP நட்டாவும் தெரிவிச்சிருக்காரு. திடீர்னு இப்படி பேசினாரு அப்படின்னு பார்த்தா அப்படியே உடனே யூட்டர்ன் அடிச்சு அதிமுக பாஜக கூட்டணி வலுவாக உள்ளது, கூட்டணி குறித்தெல்லாம் கட்சி தலைவர்கள் பார்த்து கொள்வார்கள் அப்படின்னு மாத்தி பேசியிருந்தாருங்க திரு அண்ணாமலைங்க. இப்படி பேசுவது அவருடைய இயல்பு, எல்லாமே பார்த்துருக்கோம். சின்ன வித்தியாசம், முன்ன தலைவராக இருந்து இப்படி பேசுவார், இப்போ முன்னாள் தலைவராக இருந்து பேசிக்கிட்டு இருக்காரு, அவ்வளோதாங்க அப்படிங்கிறாங்க. ஆனாலும் சிட்டிங் தலைவரான திரு nainar nagendran அவங்க டீமுக்கு செம்ம கோபம் தாங்க. ஏன்னா நயினார் ஃபர்ஸ்ட் பொறுப்புக்கு வந்த நேரத்திலேயே இனிமேல் என்கிட்ட எந்த பொறுப்பும் இல்லை, அதனால் நான் இறங்கி சிக்ஸர் அடிப்பேன், அதே நேரத்தில் புதிய தலைவர் டிஃபென்ஸ் ஆடுவார் அப்படின்னு பேசியிருந்தாரு அண்ணாமலை. இது ஒரு வகையில் பாராட்டுற மாதிரி இருந்தாலும் இன்னொரு பக்கம் தீவிரமாக கள செயற்பாடு செய்வது அண்ணாமலை தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோன் இருந்ததுங்க. இதற்கடுத்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய பிறந்த நாள் வந்தது. அதற்கு வாழ்த்து சொல்ல எவ்வளவோ கூப்பிட்டிருந்தார் நயினார். ஆனால் நேரில் சந்திக்க மறுப்பு தெரிவிச்சிட்டாரு அண்ணாமலை. இதற்கும் அடுத்து பார்த்தோம்னா தனியார் ஹோட்டலில் JP Nadda அவர்கள் நடத்திய அந்த மையக்குழு கூட்டத்தையும் புறக்கணிச்சிருந்தாரு. அப்புறம் பகல்காம் தீவிரவாதிகளுடைய தாக்குதலை கண்டித்து தமிழ்நாடு பாஜக ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தாங்க. அதுலேயும் அண்ணாமலை அவர்கள் பங்கேற்கலைங்க. அந்த நேரத்தில் அவர் ஈரோடு போராட்டத்துக்கு அண்ணாமலை போயிட்டாரு. இவை எல்லாமே தலைமைக்கு மீறி ஏதோ செயல்பட்டு இருக்கார் அண்ணாமலை அப்படின்னு ஒரு கோபத்தை உருவாக்குனது. அவர் தலைமையாக இருந்த நேரத்தில் இப்படி யாராவது செயல்பட்டிருக்க முடியுமா? தன்னிச்சையாக ஒரு உதாரணம் சொல்லணும்னா, தன்னிச்சையாக திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் முன்னாள் தலைவர் சில கருத்துக்களை பேசினப்ப கூட நேரடியாக அட்டாக் பண்ணினாலும் உள்ளுக்குள்ளார ரெண்டு தரப்பும் எப்படி மாறி மாறி டீமும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அவருக்கு ஒரு நியாயம், புதிய தலைமைக்கு ஒரு நியாயமா அப்படின்லாம் முணுமுணுப்புகள் இன்னும் வந்துகிட்டு இருக்குங்க. சரி, ஏன் இப்படி மாறி மாறி பேசிகிட்டு இருக்காரு, இப்போ திடீர்னு அமைதியாக இருக்காரு, என்னாச்சு அப்படின்னு விசாரித்தப்ப இது சம்மந்தமாக நம்முடைய செய்தியாளர் வே கோபாலகிருஷ்ணனும் விரிவாக ஒரு கட்டுரையும் எழுதியிருக்காரு. மாநில தலைமை பதவியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு எவ்வளவோ முயற்சி செஞ்சார். ஆனால் அரசியல் சூழலுக்கு ஏற்ப அந்த பதவியில் அவரால் நீடிக்க முடியல, தலைமை மாற்றிட்டாங்க. சரி, எப்படியாவது மத்திய இணையமைச்சர் ஆகிடணும் அப்படின்னு சில ரூட் எடுத்தார். குறிப்பாக ஆந்திராவில் காலியாக இருக்கக்கூடிய மாநிலங்களவை எம்பி பதவியை குறி வச்சிருந்தாருங்க. அதற்கு தான் முதலமைச்சர் திரு chandrababu naidu அவருடைய மகனும் அமைச்சருமான திரு நாரா லோகேஷ் மூலமாகவும் காய் நகர்த்திட்டு வந்தாருங்க. ஆனால் அந்த இடத்தை திரு பவன் கல்யாண் அவருடைய அண்ணனும் நடிகருமான திரு சிரஞ்சீவி அல்லது முன்னாள் முதலமைச்சரான திரு நல்லாரி கிரண்குமார் ரெட்டி ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒருத்தருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஆலோசித்து வந்தது அகில இந்திய தலைமைங்க. இதனால தான் ரொம்பவே அப்செட் ஆகிட்டாங்க அண்ணாமலை அவங்களுடைய தரப்பு. அதனால தான் அந்த சில கூட்டங்கள் புறக்கணிப்பு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கொங்கு மண்டலத்தில் நடக்கின்ற தொடர் கொலைகளை கண்டித்து நடந்த ஈரோட்டில் நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்தில் அதே தினத்தில் பங்கெடுத்துக்கிட்டாரு அண்ணாமலை. அங்கே தான் கூட்டணி குறித்தும் அவர் பேசினது சலசலப்பை ஏற்படுத்தினது. பின்னாடி அப்புறம் மாற்றியும் பேசினார். அதாவது அண்ணாமலை அவரை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து தன்னை லைம்லைட்லேயே வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய இயல்பு. அதனால தான் ஏதாவது இப்படி பேசிக்கிட்டே இருக்காரு. ஆனால் இதுதான் இன்னொரு பக்கம் nainar nagendran அவங்களுடைய தரப்பை ரொம்பவே கொதிப்படைய வச்சிருக்கு அப்படின்னு இந்த பின்னணிகளை பகிர்ந்துக்கிறாங்க கமலாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர்கள். அதன் தொடர்ச்சியாக மறுபடியும் இந்த விவகாரங்கள்லாம் தேசிய தலைமை வரைக்கும் போயிருக்கு. அந்த டீமெல்லாம் பேசி தலைமையுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு கூட்டணிக்கு பங்கம் வராத வகையில் செயல்படணும் அப்படின்னும் சில அட்வைஸுகளும் வர, அதற்கு அடுத்து தான் நான் வந்து ஆடு மாடோடு நிம்மதியாக இருக்கேன், புக்ஸ் எல்லாம் நிறையா படிக்கிறேன், குழந்தைகளோட ஸ்பெண்ட் பண்ணுறேன், ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு இந்த ரூட் எடுத்தார் அண்ணாமலை அப்படின்னு புட்டு புட்டு வைக்கிறாங்க இந்த பின்னணிகளை. ஆனாலும் அண்ணாமலையுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்களோ அட்டாக் திமுக அரசியலில் கட்சிக்காக எப்பவும் ஆக்ஷனில் இறங்கக்கூடியவர், கட்சிக்காகத்தான் எல்லாமே செய்தபடி இருக்கிறார் எங்களுடைய அண்ணன் அண்ணாமலை அப்படின்னு உற்சாகமாக தெரியப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அமைதியான அண்ணாமலை ரூட் கிளியர் ஆனது வானதி சீனிவாசனுக்கு. தடாலடியாக அதிரெல்லாம் பேச மாட்டாங்க, ஆனால் சொல்லக்கூடிய விஷயங்களை ஆணித்தரமாக அழுத்தமாக முன்வைப்பாங்க. சின்ன சின்ன எல்லைகளை வகுத்து டார்கெட்டை வகுத்து அதை வெற்றிகரமாக மாற்றி அடுத்தடுத்து பயணிக்கிறது அவங்களுடைய ஒரு சக்சஸ் ரூட்டாகவும் இருந்தது. அந்த வகையில் தான் கோவையில் ஒரு தனிப்பெரும் சக்தியாகவும் அசைக்க முடியாத சக்தியாகவும் வளர்ந்திருக்காங்க சட்டமன்ற உறுப்பினரும் பாஜகவுடைய மகளிர் அணியுடைய தேசிய தலைவருமான திருமதி வானதி சீனிவாசன்க. இப்படி கோவையை ஒரு கோட்டை போல வைத்திருந்த நேரத்தில் தான் அதை சிதறடிக்கிற மாதிரி அங்கே கான்சன்ட்ரேட் பண்ணார் திரு அண்ணாமலை. ஏன்னா அவர் பாஜகவுடைய தலைவர், கோவையில் வந்து போட்டியிட ஆரம்பித்தார். அதனாலேயே அவருடைய செல்வாக்கும் அங்கே அதிகமானது. மேலும் அவரை மீறி எதுவும் செய்துவிட முடியாத ஒரு சூழலும் ஏற்பட்டது. அதே நேரத்தில் vanathi srinivasan அவங்கள பொறுத்த வரைக்கும் வலிமையான திரு கமல்ஹாசன் வேட்பாளரையே கோவை தெற்குல தோற்கடிச்சாங்க. இத்தனைக்கும் அவருடைய பரப்புரை தீவிரமாக இருந்தது. ஆனால் எப்படி தோற்கடிச்சாங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய தனிப்பெரும் செல்வாக்கு, இன்னொன்று அதிமுகவோடு ஒரு நெருக்கமான ஒரு நட்பு இருந்தது. அனைத்து தலைவர்களுடைய நன்மதிப்பையும் பெற்றிருந்தாங்க. ஸோ இப்படியாக பாசிட்டிவாக நகர்ந்திருந்தாங்க. இது எல்லாமே தான் அண்ணாமலை அவருடைய வருகைக்கு பிறகு கொஞ்சம் ஷேக் ஆனது. அதுக்கப்புறம் அமைதியாகவே இருந்தாங்க. இந்த நிலையில தான் தலைமை மாறியது. அண்ணாமலை அவருடைய ஆதிக்கமும் குறைஞ்சது. மறுபடியும் தன்னுடைய பலத்தை இங்கு நிறுவ தொடங்கியிருக்காங்க. செல்வாக்கையும் உயர்த்த தொடங்கியிருக்காங்க திருமதி vanathi srinivasan. இப்போ எல்லா ரூட்லேயும் பயணிக்கிறாங்க. கோவையில் ரூட் கிளியர்னு. இதில் முக்கியமாக மறுபடியும் ஏடிஎம்கே கூட்டணி வேணுங்கிறதுல வானதி சீனிவாசனும் உறுதியாக இருந்தாங்க. ஏன்னா மேற்கு மண்டலத்துடைய தேவை அப்படியாக இருந்தது. தொழில் ரீதியாக, பொருளாதார ரீதியாக அங்கே இருக்கக்கூடிய தொழிலதிபர்களுடைய விருப்பமாகவும் இருந்தது. பாஜகவுக்கும் செல்வாக்கான பிரதேசம், அதிமுகவுக்கும் செல்வாக்கான பிரதேசம். தனித்து பிரிந்திருந்தால் அது திமுகவுக்கு தான் சாதகமாக அமையும் அப்படின்னும் அவங்க நோட் போட்டு கொடுத்துருந்தாங்க. இந்த காரணங்களும் அதிமுக பாஜக கூட்டணி அமைவதற்கு முக்கியமான பங்கு வகித்தது. அதனால தான் இப்போ மறுபடியும் அங்கே முக்கியத்துவம் பெற தொடங்கினாங்க. இப்போ அடுத்தடுத்து தொழிலதிபர்கள், பல்வேறு தொழில் நிறுவனங்கள் இவங்களுடனான சந்திப்புகளும் அடுத்தடுத்து நிகழ்ந்தபடி இருக்கு. கோவை வட்டாரங்கள்லையும் ஆளும் திமுகவை கண்டிச்சும் ஆர்ப்பாட்ட அரசியலை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே அவங்களுடைய ஆக்ஷன்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு உற்சாகத்தோடு தெரியப்படுத்துகிறாங்க அவங்களுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். ஆனாலும் இப்போ அண்ணாமலை அவர் கோவை மாவட்டத்தில் ஏதாவது ஒரு தொகுதியை அவர் எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு பொறுப்பில் இருந்தாலும் அப்போ மறுபடியும் அவங்க டீமால் சில நெருக்கடிகள் வரலாம். ஆனால் இதற்கு வானதி சீனிவாசனுடைய டீம் என்ன சொல்கிறாங்கன்னா, மறுபடியும் அண்ணாமலை அவங்க வந்தாலும் கட்சியில் இருக்கக்கூடிய சக வேட்பாளர் அப்படின்னு அவரை டீல் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் இங்கே அதிமுகவுடைய பலமும் இருக்குது, சொந்த செல்வாக்கும் இருக்குது. இவை எல்லாமே இந்த மேற்கு மண்டலத்தில் தன்னையும் கட்சியும் கரை சேர்க்கும், அது கட்சிக்குள்ளார தன்னுடைய முக்கியத்துவத்தையும் அதிகரிக்கும் அப்படின்னு vanathi srinivasan அவங்களுடைய டீம் கணக்கு போட்டு பதில் தெரிவிக்கிறாங்க. ஸோ ரூட் கிளியர், அதனால் உற்சாகமாக முன்னோக்கி பயணிக்கிறாங்க வானதி சீனிவாசன்கிறாங்க கோவை மாவட்டத்து பாஜகவினர். மாநாடு, சுற்றுப்பயணம், வேட்பாளர் தேர்வு, யாருடன் கூட்டணி, பிரேமலதாவின் பக்கா ஸ்கெட்ச் ஒர்க் அவுட் ஆகுமா தேமுதிகவின் 2.0? சமீபத்தில் தான் தேமுதிகவில் சில மாற்றங்கள்லாம் நடந்தது. பொதுக்குழு கூட்டத்துக்கு பிறகு இளைஞரணி செயலாளராக திரு விஜய பிரபாகரன் முக்கியமான பொறுப்புக்கும் வந்தார். அதே வேகத்தோடு தேமுதிகவுடைய பொதுச் செயலாளரான திருமதி Premalatha Vijayakanth இப்போ அடுத்தடுத்து பேட்டிகள், பல்வேறு கருத்துக்கள் வெளிப்படுத்துவது அப்படின்னு வேகம் கட்ட தொடங்கியிருக்காங்க. இப்போ கூட அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்த ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி கடலூரில் பிரம்மாண்டமான மாநாடு நாங்கள் நடத்த போகிறோம். அந்த மாநாட்டில் தான் நாங்கள் யாருடன் கூட்டணி அப்படின்லாம் அறிவிக்க போகிறோம். அதற்கு முன்னதாக நானும் திரு விஜய பிரபாகரனும் 234 தொகுதிகளுக்கும் தீயாக, அதாவது எல்லா பக்கமும் சட்டமன்ற தொகுதிகளுக்கும் நாங்கள் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறோம். அங்கே எல்லாமே தொகுதி வாரியாக பொறுப்பாளர்களையும் நியமிக்க போகிறோம் அப்படின்னு ஃபுல் பூஸ்டோடு அவங்க பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, என்ன திடீர்னு இவ்வளோ வேகம் காட்டுறாங்க, கிட்டத்தட்ட 6 மாதம் ஒர்க் பிளான் போட்டிருக்காங்களே என்ன அப்படின்னு தேமுதிக வட்டாரத்திலையும் விசாரித்தோம். தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் முன்னளவுக்கு வளர்ந்து இல்லை, போக போக குறைஞ்சி தான் வந்துட்டு இருக்கு. நாங்களே அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். பிரச்சனைகள் உள்ளுக்குள்ளார இருக்குது. அதை சரி செய்வதற்காகத்தான் இளம் ரத்தம் பாய்ச்சப்பட்டிருக்கு. திரு விஜய பிரபாகரன் பொறுப்புக்கு வந்திருக்காரு. ஏற்கனவே விருதுநகரில் அவர் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டப்பவே 100 இலையில தான் வெற்றி வாய்ப்பை இழந்தார். நல்ல வரவேற்பு கிடைச்சது. அதற்கு 6 சட்டமன்ற தொகுதிகளில் அவர் பரப்புரை செஞ்சார் இல்லையா? அதே போல் இப்போ 234 தொகுதிகளுக்கும் போகிறப்ப எங்களுடைய கேப்டனை பார்த்த மாதிரியே இருக்கும். அது ஒரு பூஸ்டப்பாக மாறும். ரெண்டாவது, எல்லா தொகுதிகளுக்கும் போகிறது மூலமாக நெருக்கமான உறவு ஏற்படும், மக்களுடைய நம்பிக்கையும் பெற முடியும். அது கடலூர் மாநாட்டுக்கு வெற்றிகரமானதாக அதை மாற்றி காட்டும். இதுதான் எங்களுடைய பொதுச் செயலாளர் வகுத்து கொடுத்துருக்கிற சூத்திரமாக இருக்குங்க. இதில் நாங்கள் கொஞ்சம் வாக்குகள் குறைஞ்சி வந்துக்கிட்டே தான் இருக்கோம், மறுக்கிறதுக்கு இல்லை. இன்னும் சொல்ல போனால் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் சுமார் 1.90% வாக்குகள் குறைஞ்சி வெறும் 0.43% வாக்குகள் தான் பெற்றோம். ரொம்ப ரொம்பவே குறைஞ்சிருக்கு. எங்களுடைய அந்நியர் அவங்க மட்டும்தான் விருதாச்சலத்தில் சுமார் 25,908 வாக்குகளை விருதாச்சலம் தொகுதியில் பெற்றாங்க. 13.2% வாக்குகளை பெற்றாங்க. மற்றவங்க யாருமே இல்லை. ஆனாலும் நாங்கள் இல்லாமல் குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலில் யாரும் வெற்றியை பெற்றுவிட முடியாது. எதை வச்சு சொல்கிறோன்னா, போன தேர்தல்லையே கிட்டத்தட்ட ஒரு 35 தொகுதிகள் வெறும் 5000 வாக்குகளுக்கு குறைவாக நூலிலையில் வெற்றி வாய்ப்பை இழந்தது அதிமுக. சில இடங்களில் திமுகவும் நூலிலையில் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்காங்க. இப்போ திமுக ஆளுங்கட்சியாக இருக்குது, அதனால் மக்களுடைய எதிர்ப்பும் ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் மீது இருக்கும். இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணியும் வலிமையாக தங்களை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் தேமுதிகவுடைய இந்த ஒரு 2% வாக்குகளுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால தான் எங்களுடைய தேவையை உணர்ந்து திமுக தரப்பும் சரி அதிமுக பாஜக தரப்பும் எங்களை எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க. இதை நாங்கள் தெளிவாக புரிஞ்சிருக்கோம். அதே நேரத்தில் எதிர்க்கட்சிகளோடு ஐக்கியமாகறப்ப கூடுதலாக மக்களுடைய ஆதரவையும் பெற முடியும், அதிக அளவிலான தொகுதிகளையும் பெற முடியும். சரி, இதற்கு என்ன பண்ணணும்? நம்மளுடைய செல்வாக்கை இன்னும் வளர்த்துக்கணும். அதற்காகத்தான் இந்த 6 மாத காலத்தை எடுத்திருக்கோம். இந்த மாநாட்டையும் பிரம்மாண்டமாக நடத்தி முடிச்சா கூட்டணியில் எதிர்பார்த்ததுக்கும் மேலான தொகுதிகளை பெற முடியும். இதில் முக்கியமாக தேமுதிக பாஜக கூட்டணிக்கு வரணும் அப்படிங்கிறத ரொம்பவே எதிர்பார்ப்போடு இருந்துகிட்டு இருக்காங்க பாஜக தரப்புல. திரு நயினார் நாகேந்திரனுடைய கருத்தெல்லாம் அதை ஒட்டி தான் இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டு தான் கொஞ்சம் இப்போ கூடுதலாக டிஎம்கே அட்டாக்கும் இருக்குது தேமுதிக சார்பில். நிச்சயமாக எங்கள் செல்வாக்கை உணர்த்துவோம் அப்படின்னு அவங்க ஒரு புது ரூட்டில் ஒரு கணக்கு சொல்கிறாங்க தேமுதிகவில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள். அதே நேரத்தில் இதே கணக்கைத்தான் தொடக்க காலகட்டத்திலேருந்து சொன்னாங்க. குறிப்பாக கேப்டன் அவர் மறைவுக்கு பிறகெல்லாம் ரொம்ப நார்மலாக மாறிடுச்சு கட்சி. கட்சியே ஏதோ குடும்ப கட்சி போல் ஒரு பக்கம் அண்ணன் திரு sutheesh, இன்னொரு பக்கம் திரு விஜய பிரபாகரன், அப்புறம் அன்னியார், இப்படி கட்சி குடும்ப கட்சியாக சுருங்கிடுச்சு. அடித்தட்டு நிர்வாகிகளுக்கு தொண்டர்களுக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் இல்லை, முக்கியத்துவம். அது மட்டும் இல்லாமல் கூட்டங்கள் போடுறதுலேருந்து ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுப்பது வரை எல்லாவற்றுக்கும் சொந்த பாக்கெட்லேருந்து எல்லாவற்றையும் பைசா வெளியில் எடுக்க வேண்டியதாக இருக்குது. பலர் வட்டி கட்ட முடியாமல் இருந்த 1-2 ப்ராப்பர்ட்டியும் விற்றுட்டு ரொம்பவே கஷ்டத்துலேயும் இருந்துட்டு இருக்காங்க. இதுதான் யதார்த்த நிலையாக இருக்குது. இதெல்லாம் சரி செய்தால் மட்டும்தான் அந்த மாநாடு கூட பிரம்மாண்டமான வெற்றியை பெறும் அப்படின்னு குமுறல்களை பகிர்ந்துக்கிறாங்க தேமுதிகவுடைய அடிமட்ட தொண்டர்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
தங்கமயில் வழங்கும் பிக் பாக்ஸ் ஆஃபர். தங்கத்துக்கு வெள்ளி சேதாரத்தில் தள்ளுபடி. 1 கிராம் தங்கம் வாங்கினால் 400 ரூபாய் வரை தள்ளுபடி என வகை வகையான ஆஃபர். இச்சலுகை ஜூன் 1ஆம் தேதி வரை மட்டுமே.